தமிழ்நாட்டின் மிக பழமையான கோவில்கள், வரலாறு, அற்புதங்கள். வரலாறு அற்புதங்கள். வணக்கம் நண்பர்களே, வாருங்கள், ஒரு காலப்பயணம் சென்று வருவோம். ஆம், காலத்தால் அழியாத சிற்பக்கலையின் சிகரமாய் நிற்கும் தமிழ்நாட்டின் மிக பழமையான கோவில்களின் கதைகளைத் தேடி அதன் வரலாற்றை நம் கண்களால் கண்டு நம் செவிகளால் கேட்போம். ஒவ்வொரு வரலாறு மற்றும் அற்புதங்கள். முதலில் நாம் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்குச் செல்கிறோம். பல்லவ மன்னர்கள் கலையின் காதலர்களாயிருந்த காலம் அது. மாமல்லபுரம் வெறும் பெயர் அல்ல, அது தமிழ்நாட்டின் மிகப் பழமையான கோவில்கள், வரலாறு, அற்புதங்கள். இங்குள்ள பஞ்சரதங்கள் ஒரு பெரிய பாறையையே 5 தேர்களாக செதுக்கியிருக்கிறார்கள். திரௌபதி ரதம், அர்ஜுன ரதம், பீம ரதம், தர்மராஜ ரதம், நகுல சகாதேவ ரதம். ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான கட்டிடக்கலை வடிவமைப்புடன் அன்றைய பல்லவர்களின் சிற்பத் திறமைக்குச் சான்று. வரலாறு அண்ட் அற்புதங்கள். கடலின் அலைகள் ஆர்ப்பரிக்கும் ஓசையில் நூற்றாண்டுகளாய் கம்பீரமாய் நிற்கும் கடலோரக் கோயில். பல்லவ மன்னன் இரண்டாம் நரசிம்மவர்மனால் ராஜசிம்மன் கிபி 700ஆம் ஆண்டில் கட்டப்பட்டது. இது ஒரே கோயில் அல்ல, சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட 3 கோயில்களின் தொகுப்பு. சூரிய உதயத்தின் போது இதன் அழகே அலாதிதான்.
வரலாறு அண்ட் அற்புதங்கள். பல்லவர்களுக்குப் பிறகு சோழர்களின் ஆட்சி. கிபி 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை இவர்களின் கட்டிடக்கலை இந்தியாவிலேயே ஒரு பொற்காலத்தை படைத்தது. வானளாவிய கோபுரங்கள், நுணுக்கமான சிற்பங்கள், ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்தும் நம்மை வியக்க வைக்கும் பிரம்மாண்ட படைப்புகள்.
தமிழ்நாட்டின் மிக பழமையான கோவில்கள், வரலாறு, அற்புதங்கள். அடடா, இதோ கலையின் பேரரசன் ராஜராஜ சோழன் கட்டிய பிரகதீஸ்வரர் கோயில். கிபி 1010ஆம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்ட 1000 ஆண்டுகளைக் கடந்த இந்த மாபெரும் கோயில் உலகின் முதல் முழுமையான கருங்கற்களாலான கோயில்களில் ஒன்று. 216 அடி உயரமான விமானமும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட 80 டன் எடையுள்ள நந்தியும் தமிழர்களின் பொறியியல் அறிவுக்கு சான்று.
வரலாறு.
அற்புதங்கள். ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் கோயில். இங்கேயும் தஞ்சை பெரிய கோவிலுக்கு நிகரான பிரம்மாண்டமும் தனித்துவமான கட்டிடக்கலையும் உண்டு. கங்கை கொண்டான் என்ற பட்டப்பெயரை நிலைநாட்ட ராஜேந்திரன் கட்டிய இந்த கோயில் பெண்ணிய அழகுடன் கூடிய சிற்பங்களுக்கு பெயர் பெற்றது.
தமிழ்நாட்டின் மிகப் பழமையான கோவில்கள், வரலாறு அண்ட் அற்புதங்கள். சோழ பேரரசன் இரண்டாம் ராஜராஜன் கட்டிய தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் சிற்பக்கலையின் நுணுக்கங்களுக்கு ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு. இது ஒரு கோயில் மட்டுமல்ல, கலை, இசை மற்றும் புராணங்களின் ஒரு அருங்காட்சியகம். தேரை ஒத்த மண்டபமும் சங்கீத தூண்டுகளும் ராமாயணம், மகாபாரதம் போன்ற காவிய காட்சிகளும் இங்கு செதுக்கப்பட்டுள்ளன.
சோழர்களுக்கு பிறகு பாண்டியர்களின் ஆட்சி. சோழர்களுக்கு பிறகு பாண்டியர்களின் ஆட்சி. இவர்களின் கட்டிடக்கலை மேலும் பிரம்மாண்டமான கோபுரங்கள் மற்றும் ஆயிரங்கால் மண்டபங்களுக்கு பெயர் பெற்றது. மதுரை மீனாட்சியம்மன் கோயில் பாண்டியர்களின் கலையம்சத்துக்கு ஒரு தலைசிறந்த எடுத்துக்காட்டு.
வரலாறு மற்றும் அற்புதங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இங்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகால வரலாறு, கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகம் கலந்திருக்கிறது. சுந்தரேஸ்வரர் மற்றும் மீனாட்சி அம்மன் வீற்றிருக்கும் இந்த கோயில் அதன் பிரம்மாண்டமான கோபுரங்கள், வண்ணமயமான ஓவியங்கள், ஆயிரங்கால் மண்டபம் மற்றும் இசைத்தூண்களுக்கு பெயர் பெற்றது. தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் புண்ணிய பூமி இது. தமிழ்நாடு என்று கூறினாலும் சேரர்களின் ஆதிக்கம் இருந்த கேரளாவிலும் நம் பாரம்பரிய கோயில்களின் தாக்கம் உண்டு. திருச்சூர் வடக்கும்நாதன் கோயில் சேரமரபு கட்டிடக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பிற்கால சேர மன்னர்கள் வழிபட்ட இந்த கோயில் அதன் மர கட்டிடக்கலை மற்றும் சுவரோவியங்களுக்கு புகழ்பெற்றது.
நண்பர்களே, இந்த கோவில்கள் வெறும் கட்டிடங்கள் அல்ல. அவை நம் முன்னோர்களின் ஆன்மீக நம்பிக்கைகள், பொறியியல் மேன்மை, கலை படைப்புகள் மற்றும் வாழ்க்கை முறையின் பிரதிபலிப்புகள். காலத்தின் சோதனைகளைத் தாண்டி இன்றும் கம்பீரமாய் நிற்கும் இந்த ஆலயங்கள் நம் பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் கருவூலங்கள். அடுத்த முறை இந்த கோவில்களுக்குச் செல்லும்போது வெறும் காட்சிகளை மட்டும் ரசிக்காமல் அதன் கதைகளையும் வரலாற்றையும் சிந்தித்துப் பாருங்கள். பெரும் பிரமிப்பு உண்டாகும்.